அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியக்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார்பூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான் ஓம் சுதர்சனாயத் வித்மிகே மா ஜாலாயத் மிகே தன்ன சக்கர பிரச்சோத்யா ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சிவசங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ரயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நா நாலு முதல் பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வா வார ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் வளர்பிரை நாட்களே மேஷ ராசி புருஷனுக்கு முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த வார கிரகங்கள் மேஷ ராசிக்கு எப்பேற்பட்ட பலனையை வழங்க போகிறது சுமாராக இருக்குமா சூப்பராக இருக்குமா சூப்பராக இருக்கும் ஏன்னா ராசிநாதன் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறாருங்க அவர் இன்னும் பன்னெண்டு மாதமும் அங்கேயே இருக்கிறார் மா ஒன்றரை மாதம் இருப்பார் அதனால் செவ்வாய் பகவான் பொறுத்தவரையிலேயும் உங்களுக்கு ராசியில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கிய இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது கௌரவ புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் கலைநிலை ஊழியர்கள் இன்னும் பிற அரசு ஊழியர்கள் தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் என வாங்கி இருக்கக்கூடிய அன்பர்கள் இவங்க அத்துணை பேருக்கும் இந்த வாரம் அமுக்கலமாக இருக்க போது நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் உங்களை பொறுத்தவரையிலையும் ரெண்டாம் இடத்துல சுக்ரனும் இருக்கார் குருவும் இருக்கார் பொருளாதாரத்தில் அளவு கடந்து ஒரு சுபீட்சத்தை பார்க்க போகிறீங்க நல்ல பண வருவாய் பொருள் வருவாய் இருக்கும் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக இருக்கும் வாக்கினை கொண்டு செயல்படக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்கள் அற்புதமாக ஜ ஜொலிக்கக்கூடிய ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உதாரணமாக வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் மேடை பேச்சாளர்கள் ஜோதிட அறிஞர்கள் இவங்க எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா இந்த வாரம் அமக்கலமான ஒரு பலன் பேரு புகழ் அந்தஸ்து கண்டிப்பாக கிடைக்கும் நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும் எல்லாத்தையும் விட குடும்பத்தில் அமைதி கணவன் மனைவி மற்ற குடும்ப உறுப்பினர்கள் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் நட்பு வட்டாரங்கள் எல்லோருமே பார்த்திங்கன்னு சொன்னால் சந்தோஷமாக இருக்கக்கூடிய குடும்பத்தில் ஒரு நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் மூலாமிடத்த அதிபதி மூலில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார் கம்யூனிகேஷன் பாவம் பிபிஓ சாப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்தி இலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது குறிப்பாக பத்திரிகைத்துறை மீடியா துறை எழுத்துத்துறை சினிமா வட்டாரங்கள் தொலைக்காட்சியில் பணிபுரியும் அன்பர்கள் இவங்க எல்லோருக்குமே சிறப்பான காலம் சூரியன் புதன் சேர்க்கை சூரியன் வந்து ஆக்சுவலாக வந்து அஞ்சு நாள் ரிஷபத்தில் இருக்கார் அதுக்கப்புறம் மிதுனத்துக்கு வந்துடுறார் வார இறுதி இறுதியில் புதாதித்ய யோகம் வார இறுதியில் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள் கல்விக் கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்க எல்லாருக்குமே ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது உங்களை பொறுத்தவரையிலையும் அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறாரு பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம் பிள்ளைகள் படிக்கிற இடத்துலையோ இல்லை அவங்க வேலை பார்க்குற இடத்துலையோ இடர்பாடுகள் வரலாம் மற்றபடி சீட்டாட்டம் ஏசி ரேஸு லாட்ரி ஸ்பெக்குலேஷன் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்கள் இந்த வாரம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க சரியான லாபம் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை ஏன்னா அஞ்சாம் சனி பார்க்கறதால சந்தோஷம் என்பது உங்களுக்கு துளி கூட இருக்காது ஆனாலும் மற்ற ஆஸ்பெக்ட் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் பூர்வீக சொத்து எந்த காரணத்தை கொண்டு இந்த காலகட்டத்தில் பிரிச்சுக்கணும்னு நினைக்காதீங்க மத்தபடி ஆறாம் இடத்தை குரு பார்ப்பது எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடல் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு செல்லவிருக்கும் இந்த மேஷராசி அன்பர்கள் இந்த தருணத்தில் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம் சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் கண்டிப்பாக வெளிநாடு போகணும்னு கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும் நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும் சந்தோஷமா இருக்க போகிறீங்களா அதுக்கெல்லாம் போலீங்க ஒரு ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலாவுக்கு தான் போக போறேன் அப்படின்னா அதுவும் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு சூழல் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பணியாளர்கள் இல்லை உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் உள்பட எல்லோரும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு ஆறாம் இடம் வெற்றி ஸ்தானத்தை குரு பார்ப்பதால் இந்த ராசியில் பிறந்த இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது வசப்படும் நல்ல சம்பாத்தியம் அதாவது இன்ட்ரியூ அட்டென்ட் பண்ணுறாங்க எக்ஸாம் எழுதுகிறாங்க நீட் எக்ஸாம் யூனிவர்சிட்டி எக்ஸாம் வாட் எவர் மேபி எது இருந்தாலும் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் ஏழுக்குடைய சுக்கரன் ரெண்டாம் இடம் மூணாம் இடத்தில் இருப்பதால் நல்ல நிலை அஞ்சு நாள் ஆட்சிப்பிடத்தில் இருக்கார் அதனால் கணவன் மனைவி ஒற்றுமை நண்பர்களால் ஆதாயம் கூட்டு தொழில் சிறந்து விளங்கும் கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்ல முடியும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் க்ளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம் வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகனட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும் பாருங்கள் உங்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்குறார் சூப்பருங்க பத்தாம் இடத்தை குரு பார்க்க கொடுத்து வைக்கணும் அற்புதத்திலும் அற்புதம் தொழில் மேல் மேலும் வளர்ச்சி அடையும் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் சும்மா சாதாரணமாக சிம்பிளாக நீங்கள் செஞ்சாலும் அது பெரிய லெவலில் ரீச் ஆகுங்க ஒரு நடைபாதை வியாபாரிகள் திருவோரக் கடைகள் இந்த நடமாடும் வண்டிகளில் வச்சு வியாபாரம் பண்றவங்க எல்லாருக்குமே சிறப்பாக இருக்கும் நல்ல ஒரு அற்புதமான ஒரு பலனை பார்க்க போகிறீர்கள் நல்ல ச சம்பாத்தியத்தை பெறப்போகிறீர்கள் அதாவது இரும்பு இல்லாத உபகரணம் இல்லை அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கம்பெனிஸ் அதில் வேலை பார்க்குறவங்க சென்னை லேத் தாய்க்குலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு தொழிலாளிகள் மற்றும் முதலாளிகளுக்கும் சிறப்பான ஒரு வாரம் நல்ல சம்பாத்தியம் சந்தோஷம் எந்த ஒரு பின்பாயிண்ட் பாயிண்ட் பிரச்சனை இல்லாமல் தெளிவான ஒரு சூழலில் வேலை பார்த்துட்டு சந்தோஷமாக வீடு திரும்பக்கூடிய ஒரு நிலை தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு அமைப்பு லாபம் மிகுதி சொந்த தொழில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு மற்றபடி பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்க எல்லாருக்கும் சிறப்பான காலகட்டம் பன்னெண்டில் ராகு துர்கையை வழிபாடு செய்யுங்கள் ச செவ்வாயை சனி பார்ப்பதால் முருகப்பெருமானை வ வணங்குங்கள் கந்த கந்தசஷ்டி கவசம் சொல்லுங்கள் இந்த வாரம் அமக்கலமான ஒரு வாரம்